பரணி தீபம் ஏற்றும் முறை. பரணி தீபம் ஏற்றும் நாள் 2/12/2025. நேரம் மாலை 6:30 PM. தீபம் ஏற்றும் முறை: 5 தீபம் ஒரு தட்டில் வெற்றிலை பாக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றுவது சிறந்தது. அதன் பலன்: சிவபெருமானை மனதில் நினைத்து நீங்கள் தீபம் ஏற்றும் யமவாதனை தீர்க்கும், அறியாமல் செய்த பாவங்கள் நீக்கி புண்ணியம் கிடைக்கும். ஸோ எல்லாரும் இன்னைக்கு வந்து பரணி தீபம் ஏற்றும், சரிங்களா? நாளைக்கு வந்து திருக்கார்த்திகை, கார்த்திகை தீபம், சரிங்களா? நல்லதே நடக்கும். உங்கள் வாழ்வில் அனைத்து பலன்களும் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மெசேஜ் அனுப்புங்க, சரிங்களா? மணிங்கிறவங்க காலை வணக்கம். காலை வணக்கம். நல்ல தகவல். நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். Okay okay. என்ன சாப்பிட்டீங்க? நம்மளோட லைவ் வந்து தினமும் 11 மணிக்கு போடுறோம். அதனால் தினமும் வந்து பார்த்துருங்கன்னா மறக்காமல். எஸ், பக்தி வீடியோ தான்.
ஓ, உப்புமாவா? நாங்கள் காலையில் ஆப்பம். ஆப்பம் சூப்பர் காம்பினேஷன் வந்து மீன் குழம்பு. எந்த கடவுள் ரொம்ப பிடிக்குமா? எனக்கு வந்து முருகர் ரொம்ப பிடிக்கும். முருகன் அருமை. எஸ், அவர் வந்து தமிழ் கடவுள். எனக்கு எந்த கடவுள் பிடிக்குதுன்னு தெரியலங்க. சாமி கும்பிடுவேன் அவ்வளோதான். ஏன்? அம்மன் சொல்லிட்டா ஏகப்பட்ட அம்மன் இருக்காங்க. ஆண் கடவுள்லயும் நிறைய பேர் இருக்காங்க. அதுல எந்த கடவுளுமே உங்களுக்கு பிடிக்காதா? எல்லாருமே கும்பிடுவீங்களா? டிவியில இருக்கிற கோபுரம் எந்த கோவில்? திருச்செந்தூர் முருகன் கோவிலுங்க.
நீங்கள் டெல்லியா? இல்லை, டெல்லிக்கெலாம் நம்ம போக முடியுமா? ஒருத்தர் உங்களை மாதிரி வாய்ஸ், அவங்க டெல்லி, அதான் கேட்டேன். இல்லைப்பா, டெல்லிலாம் இல்லை. ம், சரிங்க. பரணி தீபம் ஏற்றும் முறை. பரணி தீபம் ஏற்றும் நாள் 2/12/2025. நேரம் மாலை 6:30 PM. தீபம் ஏற்றும் முறை: 5 தீபம் ஒரு தட்டில் வெற்றில் பாக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றுவது சிறந்தது.
தீபம் ஏற்றணும் சொன்னீங்க. மீன் குழம்பும் சாப்பிட்டு நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு செய்யலாமோ? தீபம்ங்கிறது வந்து நான் வந்து நாளைக்கு தான் ஏற்றுவோம். ஆனால் பொதுவாக சொல்கிறதுனா இன்றைக்கி பரணி தீபம் ஏற்றுவாங்க நிறைய வீட்டில். கார்த்திகை தீபத்துக்கு ஒரு நாள் கொண்டு எல்லாமே செய்வாங்க. பட் நாங்கள் அதை செய்ய மாட்டோம். நாளைக்கு தீபம் ஏற்றுவோம். அப்புறம் எங்கள் ஊர் ஸ்பெஷல் வந்து இந்த கொழுக்கட்டை வைப்பாங்க. பனை ஓலையில் செஞ்சு அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி நாங்கள் செய்வோம். கொழுக்கட்டை லைவ்ல காட்டுங்கள் நாளைக்கு. நைட்டு தான் கொழுக்கட்டை அவிப்போம். ஏன்னா தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கொழுக்கட்டை வச்சு சாமி கும்பிடுவோம். லைவ்ல காட்டுறேன். எங்கள் ஊரில் இந்த ஸ்பெஷலே வந்து இந்த கொழுக்கட்டைலாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த பனை ஓலையில் செய்யும்போது அந்த பனை ஓலையோட ஸ்மெல் ரொம்ப அருமையாக இருக்கும். என்ன இருந்தாலும் அந்த பனை ஓலையில் செய்யும்போது அதனுடைய வாசனை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருப்பட்டி அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சிலிண்டர் வந்திருக்கு, வாங்கிட்டு கால் பண்ணுறேன்.